sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு ஏகாதசி திதி. ஸோ இன்றைய நாள் பெருமாள் அனுகிரகத்தில் எல்லாருக்குமே ரொம்ப நல்ல நாளாக அமையணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோட இன்னைக்கு ராசி பலனை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து ஒரு கேள்வியும் உண்டு. மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய புதன் ரொம்ப அனுகூலமாக இருப்பார். ஸோ யார்கிட்டலாம் நம்ம கடன் வாங்கியிருந்தோமோ அதை இன்னைக்கு வசூல் செஞ்சிடலாம். இல்லாட்டாலுமே இன்னைக்கு நமக்கு தன லாபங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் அமையும். நீங்கள் வாங்கின ஷேர்ஸில் இன்னைக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கலாம். ஸோ இன்றைய நாள் தன லாபங்கள் உண்டு. வியாபாரிகளுக்கு நல்ல நாளாக அமைகிறது. புதிய வியாபார முயற்சிகளையும் இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று செவ்வாய்க்கிழமை, அதுவும் ஒரு நல்ல லாபகரமான நாளாக இருக்கிறதுனால முருகன் ஆலயத்தில் பதினோரு தீபம் ஏற்றுவது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நல்ல ஒரு தன லாபங்கள் உண்டு. வேலை விஷயத்தில் ஒரு புதிய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களினுடைய வேலையில் மாற்றங்களோ இடமாற்றங்கள் அல்லது உயர் அதிகாரிகளிடத்திலிருந்து வந்த பாராட்டுகள், இப்படிப்பட்ட சில விஷயங்கள் உங்களுக்கு இன்றைய இன்றைய நாளில் மன நிம்மதியும் திருப்தியும் கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு, பெண்களுக்கு குறிப்பாக இன்று பிறந்த வீட்டால் லாபங்கள் உண்டு. செவ்வாய்க்கிழமை ஏகாதசி திதி. இன்றைய நாளில் கருடனையும் ஆஞ்சநேயரையும் வணங்கலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலிலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். புதிய கடன் முயற்சி வெற்றியை தரும். இன்று வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு திருமண விஷயங்களும் முடிவாகும். செவ்வாய்க்கிழமை ஏகாதசி திதியான இன்று பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. கடகராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் கொடுக்கும். ஆன்மீக பிரயாணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மனசுக்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுப்பதாகவே அமைகிறது. கடகராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நண்பர்களை சந்திப்பதும் அவர்களிடத்தில் மனம் விட்டு பேசுவதும் ஒரு ஆறுதலை தரக்கூடியதாகவே அமையும். முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. சிம்மராசிக்காரர்கள், சிம்மராசிக்காரர்களுக்கு இன்று ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். பொருளாதாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையும். இன்று சிம்மராசி அன்பர்கள் நண்பர்கள் மூலமாக ஒரு முக்கியமான விஷயத்திற்கு முடிவெடுப்பதோ அல்லது முக்கியமான விஷயத்தை தெரிந்து கொள்வதற்கோ இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் நண்பர்களின் உதவியோடு சில முடிவுகளையும் எடுக்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது.
கன்னிராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்கள் நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று நமக்கு அனுகூலமாகவே அமைகிறார். வேலை விஷயத்தில் மாற்றங்களை எதிர்கொள்ளலாம். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாளாக இருக்கும். செவ்வாய்க்கிழமையான இன்று முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு கடன் தொல்லைகள் தீரும். நண்பர்களின் உதவி நமக்கு ஆறுதலை தரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று பழைய நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு ஆறுதலை தரும். செவ்வாய்க்கிழமை ஏகாதசி திதியான இன்று பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சில குழப்பங்கள் வரலாம். புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். பொருளாதார விஷயங்களில் கவனமாக இருக்கவும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவில் நண்பர்களால் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி நேயர்கள், இன்று அலுவலக ரீதியாக சில குழப்பங்கள் வரலாம். சக ஊழியர்களிடத்தில் அனுசரணையாக பேசுவது நல்லது. தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்களும் ஒரு சிலருக்கு இன்று அமையும். காதல் வாழ்க்கையில் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று கூட வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் இடத்தில் செவ்வாய் நீச்சமாக இருப்பதும் மற்றபடி பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அனுகூலமாக அமைகிறார். செவ்வாய்க்கிழமை கந்தசஷ்டி கவசம் படித்து முருகனை வணங்கலாம். மகர ராசிக்காரர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு அமையும். இன்று மாலை வேளையில் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். காலை வேளையில் இன்றைய நாளில் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இருக்கலாம். முடிவுகள் நன்மையை தருவதாகவே இருக்கும். கும்பராசி அன்பர்கள், இன்று கும்பராசி அன்பர்களுக்கு பல விதமான குழப்பங்கள் மனதை வருடலாம். ஒரு சிலருக்கு அலுவலக ரீதியாக பேரும் புகழும் கிடைக்கும். இன்றைய நாளில் நீங்கள் வேலை விட்டுட்டு வேறு வேலை தேடுவதோ அல்லது வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிரந்தரமாக தீர்வு தேடுவதற்கோ முடிவுகளை எடுக்கக்கூடிய நாளாக அமையும். ஒரு சிலருக்கு பிள்ளைகளால் மன உளைச்சலும் பிள்ளைகளால் மனக்கவலையும் ஏற்படலாம். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் முருகன் ஆலய வழிபாடு மற்றும் அன்னதானங்கள் செய்வதும் நல்லது. மீனராசிக்காரர்கள், மீனராசிக்காரர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் சில மனக்கவலைகள் வந்து போகலாம். இன்று மீனராசி அன்பர்களுக்கு புதிய கடன் முயற்சி வெற்றியை தரும். வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவதில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது.